பதவி பறிப்பு மசோதா. INDIA கூட்டணியில் அதிக குற்றப்பின்னணி இருக்கும் கட்சி திமுக என ADR அறிக்கை தற்போது வெளியாகி இருக்கிறது. மத்திய ஆட்சியில் இருக்கும் பாரதிய ஜனதா தலைமையிலான NDA கூட்டணி அரசு நடந்து முடிந்த நாடாளுமன்ற கூட்டத்தில் பதவி நீக்க மசோதா ஒன்றை அறிமுகப்படுத்தியது. இந்த மசோதா திசை திருப்பும் நடவடிக்கைகள் என்றும் அரசியல் கட்சிகள் யாராவது குற்றவாளியாக கைது செய்யப்பட்டு 30 நாட்கள் சிறையில் இருந்தால் 31வது நாள் அவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தடை அல்லது பல பதவி பறிப்பு போன்ற நடவடிக்கைகள் தொடரும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஓர் அமைச்சர் பதவியில் இருக்கும்போது 5 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனை விதிக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு, அதாவது தொடர்ச்சியாக 30 நாட்கள் காவலில் வைக்கப்பட்டால் பிரதமரின் ஆலோசனையின் பேரில் குடியரசுத் தலைவரால் அவர் பதவியிலிருந்து நீக்கப்படுவார். இது காவலில் எடுக்கப்பட்ட 31வது நாளில் நடைபெற வேண்டும் என அந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. இது ஒரு சர்வாதிகார நடவடிக்கை. எதிர்க்கட்சிகளை பழிவாங்குவதற்கு பாரதிய ஜனதா அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய நடவடிக்கை என்றெல்லாம் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களும் கலோபரங்களும் கடந்த சில மாதங்களா அல்ல சில வாரங்களுக்கு முன்பு இந்திய நாடாளுமன்றத்தில் உருவெடுத்தது. இதற்கு எதிர்க்கட்சிகள் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்து கொண்டிருந்த காரணத்தினால் அமைதியற்ற முறையில் நாடாளுமன்றம் நடத்த முடியாமலும் நாட்டின் மிகப்பெரிய அளவிற்கான வரி இந்த பாலான செயல்களுக்காக வீணடிக்கப்படுகிறது என்ற குற்றச்சாட்டுகளும் எதிர்க்கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் பரஸ்பரம் அதை மாற்றி மாற்றி வைத்துக் கொண்டிருந்தார்கள். இருந்தபோதிலும் இந்த மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில், அதாவது JPC joint parliament கமிட்டிக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அடுத்து இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் முதல் நாளில் தனது அறிக்கையை நாடாளுமன்ற கூட்டுக்குழு JPC சமர்ப்பிக்க வேண்டும் என்பது விதி. அது சமர்ப்பிக்கும் என்றும் எதிர்பார்ப்பும் இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் தங்கள் ஆட்சேபனைகளை நாடாளுமன்ற கூட்டுக்குழு முன் பதிவு செய்யலாம் என உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறினார். தங்களுக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தால் அதை JPCக்கு முன்பு எதிர்க்கட்சிகள் வைக்கலாம் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இந்த கருத்தையும் பதிவு செய்தார். இந்த நிலையில் தேர்தல் கண்காணிப்பு குழுவான அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரீஃபார்ம்ஸ், அதை தமிழில் ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம், association for democratic reforms ADR என்றும் சொல்லலாம்.
இந்த குழுவான ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் இந்தியாவின் மத்திய மாநில அமைச்சர்களின் கொலை மற்றும் ஆட்கடத்தல் போன்ற கடுமையான குற்றங்கள் உள்பட அவர்களின் குற்றப்பின்னணி குறித்த ஒரு புதிய அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. மிகவும் பரபரப்பான இந்த அறிக்கையில் 27 மாநில சட்டமன்றங்கள், 3 யூனியன் பிரதேசங்கள் மற்றும் மத்திய அமைச்சரவையின் கீழ் உள்ள 643 அமைச்சர்களை உள்ளடக்கி நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் 302 பேர், அதாவது 47% தங்கள் தேர்தல் பிரமாண பத்திரங்களில் தங்களுக்கு எதிராக குற்ற வழக்குகள் இருப்பதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். 27 சட்டமன்றங்கள், 3 யூனியன் பிரதேசங்கள் மற்றும் மத்திய அமைச்சரவையின் கீழ் உள்ள 643 அமைச்சர்களை உள்ளடக்கி நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் 302 பேர், 47% பேர் தாங்கள் தேர்தல் பிரமாண பத்திரங்களில் தங்களுக்கு எதிராக குற்ற வழக்குகள் இருப்பதையும் ஒப்புக்கொள்கிறார்கள். இதில் 174 அமைச்சர்கள் கொலை, ஆட்கடத்தல், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் போன்ற கடுமையான வழக்குகளையும் எதிர்கொள்கிறார்கள். அந்த அறிக்கையின் புள்ளி விவரங்கள்: ஆளும் கட்சி NDA, Bharatiya Janata கட்சி BJP. அந்த கட்சியில் மொத்த அமைச்சர்கள் 336, குற்றப்பதிவு 116, 136, இது 40 விழுக்காடு என்று சொல்லப்படுகின்றது. கடுமையான குற்றச்சாட்டுக்கள் 88, அதாவது அது 26 விழுக்காடு. பாரதிய ஜனதா அமைச்சர்கள் மொத்த குற்றப்பதிவுகள் 136, 40%, கடுமையான குற்றச்சாட்டுகள் 88, 26 விழுக்காடு. தெலுங்கு தேசம் மொத்த அமைச்சர்கள் 23, குற்றப்பதிவுகள் 22, அதாவது 23 அமைச்சர்களில் தெலுங்கு தேச அமைச்சர்கள் 22 பேர் 96%, கடுமையான குற்றச்சாட்டுகள் 13 பேர் மேலில் இருக்கிறது, இது 57%. காங்கிரஸ் கட்சியினுடைய மொத்த அமைச்சர்கள் 61இல் குற்றப்பதிவுகள் 45, 74%, கடுமையான குற்றச்சாட்டுகள் 18, 30%. ஆம் ஆத்மியில் 16 மொத்த அமைச்சர்கள், குற்றப்பதிவுகள் 11, 69% குற்றப்பதிவுகள், கடும் குற்றச்சாட்டுகள் 5 பேர் மீது, அது 31%. திரிணாமுல் காங்கிரஸ் மொத்த அமைச்சர்கள் 30, 40, குற்றப்பதிவுகள் 13, 33 விழுக்காடு. கடுமையான குற்றச்சாட்டுகள் 20%, அதாவது 40 அமைச்சர்களில் 8 அமைச்சர்கள் கடும் குற்றச்சாட்டுக்கு ஆளாகினார்கள்.
இதனை அடுத்து தமிழ்நாட்டில் ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் மொத்த அமைச்சர்கள் 31 அமைச்சர்களின் மீது குற்றப்பதிவுகள் 27 அமைச்சர்களின் மீது 87% குற்றப்பதிவில் கடுமையான குற்றச்சாட்டுகள் 14 பேரின் மீதும் அது 45% இருக்கிறது. இந்த அடிப்படையில் இந்தியா கூட்டணியில் அதிகபட்ச சதவீதத்தோடு குற்றப்பின்னணி இருக்கும் அமைச்சரவையின் சகாக்களாக மாநில கட்சியான திமுக இருப்பது அக்கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஏராளமான அமைச்சர்கள் அவர்கள் அனைவரும் குற்ற வழக்குகளில், அதாவது நில மோசடி, நில அபகரிப்பு, அரசின் சொத்துக்களை தவறாக கையாண்டது போன்ற பல்வேறு குற்றங்களில் அவர்கள் அனைவரும் நீதிமன்றத்தின் படிகளில் ஏறி வருகிறார்கள். இந்த நிலையில் எல்லா அமைச்சர்களும் கடுமையான குற்றச்சாட்டிற்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அதற்கு விதிவிலக்கு பாரதிய ஜனதாவோ காங்கிரஸ் கட்சியோ மற்றும் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சியும் விதிவிலக்கு இல்லை. ஆனாலும் ஆட்கடத்தல், கொலை, அதாவது வன்புணர்வு சம்பவங்கள், பாலியல் பலாத்காரம், இனமோதல், அது மட்டுமில்லா சாதி ரீதியாக கலவரத்தை தூண்டுதல் போன்ற மிக கொடூரமான குற்றச்சாட்டுகளில் வட இந்திய மாநிலங்களில் அதிக பேர் இருப்பதையும் நாம் மறுப்பதற்கு இல்லை. இவர்கள்தான் இந்த நாட்டை காக்கக்கூடிய மிகப்பெரிய அமைச்சர்களாகவும் மக்களின் குரல்களாகவும் இருக்கிறார்களா என்ற கேள்வி அசோசியேட் டெமோக்ராட்டிக்ஸ் என்கின்ற இந்த ஆர்கனைசேஷன் வெளியிட்ட தகவல் உண்மையிலேயே ஒட்டுமொத்த இந்திய சமூகத்தை ஆடிப்போகத்தான் செய்கிறது என்பதுதான் உண்மை. இதற்கான தீர்வுகளில்தான் இப்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி 31ஆம் நாள் அவருடைய பதவி பறிப்பு இருக்கும் என்று கொண்டு வந்ததில் அரசியல் ரீதியாக இது சாத்தியமா? அரசியல் ரீதியாக அவர்கள் பழிவாங்கப்படுவதற்கு அதிக சூழல் இருக்கிறது என்பதுதான் இச்செய்தியின் சாயலாக இருக்கிறது. நன்றி.